Hi friends, welcome to my channel. Today எங்கள் சமையலில் பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும் நான் என்ன செய்கிறேன்னு. சேமியா பால் பாயசம் தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு விசேஷம், வீட்டில் ஏதாவது கெஸ்ட் வந்துட்டாங்கன்னா நம்ம டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா பால் பாயாசம் தான். அதுவும் சேமியா பால் பாயசம்னா எல்லாத்துக்குமே ரொம்பவும் பிடிக்கும். சின்னவங்க வந்து பெரியவங்க வரைக்கும் பிடிக்கக்கூடிய இந்த சேமியா பால் பாயசம் ரொம்ப ஈஸியான முறையில் டேஸ்டியாக எப்படி செய்யணும் வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோவில் பார்க்கணும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் சூடாகவே இதில் 10 பாதாம் பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கோம், அது இதில் சேர்த்துக்கலாம். இது கூட உலர் திராட்சை, 15 முந்திரி பருப்பு. லோ ஃப்ளேம்லேயே இதை லைட்டாக வறுத்து எடுத்துருவோம். எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்குவோம். அதே நெய்யில் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நான் சேமியா எடுத்திருக்கேன், பாயாச சேமியா. அதை இதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நெய்யில் நல்லா மிக்ஸ் பண்ணி லோ ஃப்ளேம்லேயே சேமியாவோட கலர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். சேமியா பாருங்கள், இந்த அளவுக்கு நான் நல்லா வறுத்துட்டேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் காய்ச்சின பால் 1 லிட்டர் இதில் சேர்த்துக்கிறேன். பாலை நல்லா சேமியாவோட மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். சேமியா பார்த்திங்கன்னா பாலிலே தான் வேகணும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே பார்த்திங்கன்னா நல்லா இது பாயில் பண்ணிக்கலாம். கைவிடாமல் பார்த்திங்கன்னா நல்லா கிளறி விட்டுட்டே இருக்க பாருங்கள். சேமியா பாருங்கள், நல்லா பாலில் பார்த்திங்கன்னா குக் ஆகிட்டுருக்கு. 50% குக் ஆகிட்டு இருக்கும்போது நம்ம இது கூட பார்த்திங்கன்னா சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் பார்த்திங்கன்னா ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். சர்க்கரை பாருங்கள் நல்லா கரைஞ்சிருச்சு. நான் பார்த்திங்கன்னா இந்த ஓரத்தில் பார்த்திங்கன்னா சேர்கிற ஆடை பார்த்திங்கன்னா எடுத்து எடுத்து விடுறேன். அதுவே பார்த்திங்கன்னா இந்த பாயாசத்துக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சேமியா பாருங்கள், பாலில் நல்லா பாயில் ஆயிடுச்சு. பாலும் பார்த்திங்கன்னா நல்லா பாருங்கள், 1 லிட்டர் பால் ஊற்றினா அதுவே பாருங்கள் இப்போ எவ்வளோ நல்லா குறைஞ்சிச்சு பாருங்கள், சுண்டி சுண்டி. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் 2 ஏலக்காயை நல்லா ஃப்ரெஷ்ஷாக தட்டி வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்திக்குவோம். உங்கள்கிட்ட ஏலக்காய் தூள் இருந்தால் அது கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். ஆனால் ஏலக்காவை இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக தட்டி சேர்த்தும் போது நல்லா மணமாக இருக்கும். இப்போ இது கூட நான் நெய்யில் வதக்கி வச்சுருக்கிறேன் முந்திரி, திராட்சை, பாதாமே இது ஆட் பண்ணிடுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேமியா பால் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த சேமியா பால் பாயாசம் பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபுல் மில்க் எடுத்துட்டிங்கன்னா அதுவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சேமியா பால் பாயாசத்தை நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.